சிலம்பம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி பூர்ணாப்பு மாமல்லன் சிலம்பாட்ட கழகத்திலிருந்து பழனிவேல். இப்போ நம்ம பிரான்ஸ் நாட்டிலேருந்து இப்போ சிலம்பம் பயிற்சி வந்து கொடுத்துனுக்குறோம். இப்போ உங்களுக்கு ஒன்றாவது ஒண்டி பாடம் எப்படி செய்கிறதுன்றத என்னோடய மாணவர் அலெக்ஸ் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறார். நீங்கள் அவர் பாருங்கள். Start now. Start. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக செய்கிறாருன்ட்டு. ஓகே, ரெண்டாவது ஒண்டி பாடம் பாருங்கள். கிரிக்கில் எப்படி செய்கிறாரு பாருங்கள்.
Right leg forward,
start. மூணாவது ஒண்டி பாடம் கிறுக்கி, ரெண்டு கிறுக்கி செய்கிறாங்க பாருங்கள். இந்த கிறுக்கில் நம்ம எதுக்காக செய்கிறோன்னா உடல் பலத்துக்கும் சிலம்பம் சுற்றுக்கு ஏழுவா, அதாவது இளமையாக இளமையாக நம்ம சிலம்பத்தை வந்து வேகமாக சுற்றி பயிற்சி பண்ணலாம். உடல் கட்டுப்பாடம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்தமாரி ஒண்டி பாட பயிற்சியெல்லாம் நம்ம வந்து செய்கிறோம். இதுமாரி ஒண்டி பாடம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது ஒண்டி பாடத்துக்கு மேலே நம்ம வர்ணித்து வச்சுருக்கிறோம். இந்தமாரி பாடத்தை நீங்கள் தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள். How to feel practice ஒண்டி பாடம்?
Very good. Energized, full of power.
Okay, thank you thank you Alex. அடுத்து நம்ம நாலாவது ஒண்டி பாடம், அஞ்சாவது ஒண்டி பாடம், ஆறாவது ஒண்டி பாடம் எப்படி செய்கிறதுன்றத மாணவர் வச்சு இப்போ அலெக்ஸ் வச்சு நம்ம செஞ்சு காட்டுறோம். நீங்கள் பாருங்கள். தொடர்ந்து உங்கள் அன்பு ஆதரவு செலுத்துங்க. நன்றி, வணக்கம்.
And